ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு மகிழ்ச்சி தான் கடவுளோடு நாம் இணைந்து வாழ்கின்ற போது. அது ஒரு கடினம், ஆனால் அதை முயற்சியும் பயிற்சியும் எடுக்கின்ற போது நிச்சயமாக கடவுள் அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். அந்த விதத்தில் நமக்கு பேர் உதவியாக இருப்பது திருப்பலி. ஜபங்களில் சிறந்த ஜபம் திருப்பலி தான். The climax of all the prayer, the climax of all the prayer is nothing but the Holy Mass. திருப்பலி தான் ஜபத்தில் உச்சத்தின் ஜபம் என்று சொல்லலாம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு பனிமய மாத திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த திருவிழா ரொம்ப ரொம்ப முக்கியமான விழா ஒரு விதத்தில். ஏனென்றால் அன்னையின் பக்தி வளர்வதற்கு காரணமாக இருந்த ஒரு விழா என்று சொல்லலாம். இதனுடைய வரலாறு இவ்வாறு சொல்லுகிறது. கிபி நான்காம் நூற்றாண்டிலே ரோமை நகரில் யோவான் என்கின்ற ஒரு பிரபு இருக்கிறார். யோவான் என்ற செல்வந்தர். அந்த செல்வந்தருக்கு குழந்தை இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாததால் மாதாவின் பக்தர் மாதா கிட்ட வேண்டிக் கொள்கிறார். ஒரு நாள் மாதா காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி எங்கே என்றால், ஒரு அந்த காட்சியில் சொல்லப்படுகின்ற செய்தி, இவருக்கு நகருக்கு வெளியே பனி உறைந்து கிடக்கக்கூடிய ஸ்குவாலின் ஸ்காலின் என்கின்ற இடத்தில் ஒரு கோயில் கட்டு, நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும் என்று. இதில் என்ன ஒரு ஒரு சிறப்பு என்றால், அது ஒரு கோடை காலம், சம்மர் சீசன், கட்டாயம் பனி இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆக எங்கே பனி இருக்கோ அங்கே கோவில் கட்டு என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அங்கே பனி இருந்தது. அந்த நேரத்தில் லிபேரியஸ் என்கின்ற பாப்பரசர் திருத்தந்தையாக இருக்கிறார். அவருடைய ஆலோசனையின்படி முதன் முதலில் மாதாவுக்கு கோவில் கட்ட ஆரம்பிக்கிறார்கள். அதான் the first church. Today we called it as a Mary Major Church. அதான் பெரிய ஆலயம் என்று. அது தொடக்கத்தில் லிபேரியஸ் ஆலயம் என்றும் அழைக்கப்பட்டது. லிபேரியஸ் என்ற திருத்தந்தை ஆலயத்தை கட்டுவதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. யோவான் கனவில் மாதா சொன்னது ஒரு பக்கம் இருந்தாலும் this is also very important. என்னன்னா, நான்காம் நூற்றாண்டில் தொடக்க காலம் இல்லையா, அப்பொழுது இருந்த பல வாதங்களில் ஒன்று, ஆண்டவர் இயேசு வெறும் மனித தன்மை உடையவர் மட்டும்தான். Jesus got a two nature. ஒன்று மனிதத்தன்மை, இன்னொன்று இறைத்தன்மை. ஆனால் அவர் மனிதத்தன்மை மட்டும்தான் உடையவர், இறைத்தன்மை இல்லை என்ற வாதங்கள் எல்லாம் எழும்ப ஆரம்பித்தன. அதில் மாதா காட்சி கொடுக்கப்பட்டது பாப்பரசருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏனென்றால் மாதாவே இறைவனுடைய தாய் இல்லை என்றெல்லாம் வாதம் வந்தது. இந்த காட்சி கொடுக்கப்பட்டு ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டது. பிறகு நானூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு the first council, முதல் சங்கம் எபேசியஸில் கூடுகிறது. அதில்தான் சங்கத்தில்தான் அம்மா தேவத்தாய் இறைவனின் தாய் என்றெல்லாம் அழைக்கப்படுது. She is a mother of God என்று அழைக்கப்பட்ட அன்னையினுடைய பக்தி முயற்சி ஆரம்பமாகிறது. ஆகவே இந்த இந்த ஆலயம் பெரிய ஆலயம் என்று அழைக்கப்படுவதால் the first major, அதான் எல்லா ஆலயங்களுக்கும் தாய் ஆலயம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, அன்னையுடைய விழா நாளில் அற்புதமாக புனித ஜோஸ் மரியா என்கின்ற ஒருவர் சொல்லுவார், மாதாவிடத்தில் எப்பொழுதும் அன்பு செய்யுங்கள், மாதாவை எப்பொழுதும் அன்பு செய்யுங்கள், அதனால் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சவால்களை துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய அருளை அன்னை மரியாள் நமக்கு தருவாள் என்று. அதே போல் டொமினிக் சாவியோ அவர் சொல்லுவார், ஓம் மரியே, உமது பிள்ளையாக என்னை எப்பொழுதும் வைத்துக்கொள்ளும், என் இதயத்தை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன், என்னை பார்த்து கொள்ளும் என்று. தந்தை பியோ, செயின்ட் பியோ அவர் சொல்வார், அன்னையிடத்தில் தஞ்சம் புகுங்கள், அன்னை உங்களை பத்திரமாக பார்த்து கொள்வாள் என்று. ஆக அன்னையின் அன்பில் அரவணைப்பில் வளர மீண்டும் ஒரு நாள். இன்றைக்கு நற்செய்தி அவ்வளவு அழகான செய்தி. கடல் மீது இயேசு நடந்தார். ரெண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, மனிதனை நோக்கி கடவுள் வருகிறார். மனிதன் ஆபத்து, விபத்து, கஷ்டம், நஷ்டம், துன்பம், அலறல், கத்தல், இரைச்சல், கூச்சல், குழப்பம், மனவேதனை, மன அழுத்தம், மனச்சோர்வு, மன இறுக்கம் என்ற சூழ்நிலையில் கடவுள் வருகிறார். கடவுள் மனிதனை நோக்கி கடவுள் வருகிறார். என்ன நடக்கிறது? கடவுள் வருகின்றார், கடவுள் இருக்கிறார், கடவுள் உடனிருப்பை நாம் புரிந்து கொள்ளாமல் எப்படி சீடர்கள் ஐயோ பேய் என்று அலறினார்கள், அதுபோல பல நேரங்களில் நாம் உணர்ந்து கொள்வதும் கிடையாது, புரிந்து கொள்வதும் கிடையாது. ஆக இதுவும் ஒரு சிந்தனையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். மனிதன் கடவுளை நோக்கி நடப்பது. இரண்டாவது, கடவுளை நோக்கி மனிதன் நடப்பது. பேதுரு நடக்கிறார், கடல் மீது நடக்க ஆரம்பிக்கிறார். ஏதோ ஒரு ஈர்ப்பு, attraction, attraction and magical power of Jesus. அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இயேசுவின் மேல் கண்களை பதிய வைத்தார், கடல் மீது நடக்கிறார். சற்று இயேசுவின் மேல் கண்களை எடுத்து திசை மாறுகிறார், கடலில் முழுகிறார், ஐயோ என்று கத்துகிறார். ஆண்டவர் இயேசு கரத்தை பிடித்து நம்பிக்கை குன்றியவன் என்று சொல்லுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, ஆக நாம் வெறும் அட்ராக்ஷனோடு இயேசு மேல் இருப்பதல்ல, மாறாக விசுவாசத்தோடு இயேசுவின் மேல் கண்களை பதிய வைத்து வாழ்கின்ற மனிதர்களாக. ஆக மனிதனை நோக்கி கடவுளும் கடவுளை நோக்கி நாம் மனிதனும் செல்லுகின்ற அந்த பாதையில் இயேசுவின் கண்களை பதிய வைத்து அன்னையினுடைய பரிந்துரையில் நாம் வாழ்வோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.